விஸ்வாவசு வருடம் தை மாதம் வரக்கூடிய பிரபலாஷ்டயோக நாள்லாம் வந்து என்னைக்கெல்லாம் வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி பிரபலாஷ்டயோகம் நாள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அது என்னைக்கெல்லாம் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கலாம். மரண யோகத்தை காட்டிலும் வந்து தீய பலன்களை வந்து வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் பிரபலாஷ்ட யோகம் வந்து காணப்படுது. அந்த நாள் வந்து கூடா நாள் என்றும் கெட்ட நாள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அன்றைய தினம் வந்து நம்ம வந்து எந்த ஒரு காரியங்களையும் வந்து செய்யாமல் வந்து விலக்கி வைக்கிறது வந்து நமக்கு வந்து நல்லதாக இருக்கும். என்னன்னைக்கெல்லாம் வந்து பிரபலாஷ்டயோக நாள் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கிழமையும் இந்த நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாள் வந்து பிரபலாஷ்ட யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்னென்ன கிழமையும் என்னென்ன நட்சத்திரமும் இணைந்து வந்தது அப்படின்னா பிரபலாஷ்ட யோகம் வரும் அப்படின்னு இப்போ வந்து பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமையும் பரணி நட்சத்திரமும் இணைந்து வந்தது அப்படின்னா அது பிரபலாஷ்ட யோக நாள். அதே மாதிரி திங்கட்கிழமையும் சித்திரை நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாள் பிரபலாஷ்ட யோக நாள். செவ்வாய்க்கிழமையும் உத்திராட நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாள் பிரபலாஷ்ட யோக நாள். புதன்கிழமையும் அவிட்ட நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாள் பிரபலாஷ்ட யோக நாள். வியாழக்கிழமையும் கேட்டை நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாள் பிரபலாஷ்ட யோக நாள். வெள்ளிக்கிழமையும் பூராட நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாள் பிரபலாஷ்ட யோக நாள். சனிக்கிழமையும் ரேவதி நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாள் வந்து பிரபலாஷ்ட நாள் என்று அழைக்கக்கூடிய கூடா நாளாகும். இந்த பிரபலாஷ்ட யோக நாள் வரக்கூடிய நாளில் வந்து நம்ம வந்து எந்த ஒரு காரியத்தையுமே வந்து செய்யக்கூடாது. இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறமேட்டு எத்தனையோ பேர் வீட்டில் வந்து நிம்மதியே இல்லாமல் இருப்பாங்க. அவங்க வந்து ஒன்று பத்திரிக்கை அடித்தது வந்து பிரபலாஷ்ட யோக நாளில் அடிச்சிருக்கலாம், அல்லது வந்து அந்த கல்யாணத்துக்கு வந்து பேச்சு ஆரம்பித்தது வந்து பிரபலாஷ்ட யோக நாளில் வந்து தொடங்கியிருக்கலாம், அல்லது வந்து அவங்க கல்யாணம் வந்து பிரபலாஷ்ட யோக நாளில் வந்து நடந்திருக்கலாம். நீங்கள் காலாண்டரை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிரபலாஷ்ட யோக நாள்லாம் வந்து எதுவுமே இருக்காது. இது வந்து சித்தர்கள் வந்து நமக்கு வந்து எடுத்துரைத்தது. நமக்கு வந்து அது ஒரு தலையெழுத்து மாறணும் அப்படின்னு ஒரு நேரம் இருக்கும் பொழுது தான் இந்த பிரபலாஷ்ட யோக நாள்லாம் என்ன அப்படின்னு அறிஞ்சு அதன்படி வந்து செயல்பட்டு விதியை வந்து மதியால் வெல்லலாம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி விதியை வந்து மதியால் வெல்லக்கூடிய அந்த ஆற்றல் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். காலாண்டில் பார்த்தீங்கன்னா சுபமுகூர்த்த நாள் நல்ல நாள்னு போட்டிருப்பாங்க. ஆனால் அன்றைய தினம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு பொங்கல் அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா வியாழக்கிழமையும் கேட்டை நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய கடுமையான பிரபலாஷ்ட நாள். அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா பொங்கல் வைக்கிறதுக்கு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி காலாண்டரில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அன்றைய தினம் வந்து நம்ம வந்து பொங்கல் வைத்து வழிபாடுகள்லாம் எந்த இதுவும் செய்யக்கூடாது. மகர சங்கராந்தி பார்த்தோம் அப்படின்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி 14/1/2026 புதன்கிழமை அன்னைக்கு மதியம் 3:10க்கே தொடங்கிடுது. நம்ம வீட்டில் பொங்கல் வைக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா 14/1/2026 மதியம் 3:10க்கு வந்து நம்ம பொங்கல் வைத்து வழிபாடு செய்யணும். பிரபலாஷ்டக நாள் வரக்கூடிய நாளில் வந்து தயவு செய்து பொங்கல் வைத்து வழிபாடு செய்திடாதீங்க. அது வந்து நம்மளோட குடும்பத்துக்கே ஆகாது. நம்ம வந்து தெரியாமல் தான் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து செஞ்சுட்டு நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமாக கடன் பிரச்சனை இருக்குது, உரிய வயது வந்து திருமணம் ஆகலை, குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறோம் இப்படின்லாம் வந்து நம்ம சொல்லுவோம். ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து பிரபலாஷ்டக நாளில் வந்து தொடங்கியிருப்போம். அதனோட விளைவு தான் வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து அனுபவிக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள்லாம். தை மாதம் வந்து என்னென்ன நாள்லலாம் வந்து பிரபலாஷ்டகம் வருது அப்படின்னு சொல்லி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். இது ரொம்ப முக்கியமான பதிவு. இந்த பதிவை வந்து உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ பேருக்கு வந்து ஷேர் பண்ண முடியுமோ அத்தனை பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இன்றைக்கி கலியுகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பிரபலாஷ்ட யோகம் அப்படின்னு அழைக்கக்கூடிய அந்த கூடா நாளை பற்றி கொஞ்சம் கூட தெரியறதே கிடையாது. தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்களையும் அறியாமல் போய் அந்த நாளில் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு கடுமையான பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிறாங்க. இந்த கூடா நாள் வரக்கூடிய நாளில் வந்து ஆஃபீஸில் வந்து ஒரு கையெழுத்திட்டாலும் ஒரு பிரச்சனையில் போய் முடியும். அதாவது வந்து ஒரு கோப்பு வருது, அந்த கோப்பில் வந்து அன்னைக்கு வந்து நம்ம வந்து கையெழுத்து இடக்கூடாது. ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு கிலோ அரிசி கூட அன்றைய நாள் வந்து வாங்கக்கூடாது. பிரபலாஷ்ட யோக நாளில் வந்து திருமணம் செய்து கொண்டவர்களும் பிரபலாஷ்ட யோக நாளில் வந்து பிறந்தவர்களும் இந்த 12 மந்திரங்களை வந்து இடைவிடாமல் வந்து தொடர்ந்து 18 முறை வந்து உச்சரித்து வர்றது வந்து அவங்களுக்கு வந்து நல்லதை வந்து அளிக்கும். இப்போ அந்த 12 மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓம் ஸ்ரீ ஹராய நமக, ஓம் ஸ்ரீ கேசவாய நமக, ஓம் ஸ்ரீ பத்மநாய நமக, ஓம் ஸ்ரீ வாமனாய நமக, ஓம் ஸ்ரீ வேதகர்ப்பாய நமக, ஓம் ஸ்ரீ மதுசூதனாய நமக, ஓம் ஸ்ரீ வாசுதேவாய நமக, ஓம் ஸ்ரீ வராய நமக, ஓம் ஸ்ரீ புண்டரீகாட்சாய நமக, ஓம் ஸ்ரீ ஜனார்த்தாய நமக, ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமக, ஓம் ஸ்ரீ ஸ்ரீ தராய நமக. இந்த மாதிரி 12 மந்திரத்தை வந்து ஒவ்வொரு மந்திரத்தையும் வந்து 18 முறை வந்து உச்சரித்து வரும் பொழுது பிரபலாஷ்ட யோக நாளில் வந்து பிறந்தவர்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும். இப்பொழுது இந்த பிரபலாஷ்ட யோக நாள் வந்து என்ன அன்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம். உதாரணத்துக்கு ஞாயிற்றுக்கிழமையும் பரணி நட்சத்திரம் வரக்கூடாது, வியாழக்கிழமையும் கேட்டை நட்சத்திரம் வரக்கூடாதுலாம் பார்த்தோம். அந்த வகையில் வந்து இப்போ வந்து தை மாதம் வந்து எந்தெந்த நாள்லாம் வந்து பிரபலாஷ்ட யோகம் அப்படின்னு சொல்லி இப்போயே வந்து நம்ம வந்து இந்த பதிவில் வந்து கொடுத்துடலாம். இந்த பதிவை வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து பார்க்கும் பொழுது இன்றைய நாள் வந்து பிரபலாஷ்ட யோக நாள், இந்த நாளில் வந்து நம்ம எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தீங்கனாலே உங்கள் வாழ்க்கையில் வந்து எந்த பிரச்சனையும் வராது. இப்போ வந்து தை மாதம் வரக்கூடிய பிரபலாஷ்ட நாள்லாம் என்றைக்குன்னு பார்ப்போம். தை மாதம் 1ஆம் தேதி பொங்கல் அன்றைக்கே பார்த்தோம் அப்படின்னா வியாழக்கிழமையும் கேட்டை நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய பிரபலாஷ்ட யோக நாளாக வருது. அன்றைய தினம் வந்து நம்ம வீட்டில் வந்து பொங்கல் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது. திருக்கணிதா பஞ்சாங்கப்படி பார்த்தோம் அப்படின்னா மகர சங்கராந்தி வந்து 14/1/2026 புதன்கிழமை அன்னைக்கு மதியம் 3:10க்கே வந்து தொடங்கிடுது. அதாவது பொங்கலுக்கு முத நாளே வந்து தொடங்கிடுது. 14/1/2026 காலையில் வந்து காப்பு கட்டி அன்றைக்கி மத்தியானம் 3 மணிக்கே வந்து பொங்கல் வைத்து வழிபாடு செய்திடணும். பொங்கல் வந்து 15ஆம் தேதி வருது, காலாண்டரில் போட்டிருக்கு, நல்ல நேரம் பொங்கல் வைக்கிறதுக்குன்னு சொல்லி பிரபலாஷ்ட நாள் வந்து தெரியாமல் வந்து தயவு செய்து அந்த காரியத்தை வந்து செஞ்சிடாதீங்க. அதனால் வந்து நமக்கு வந்து பல துன்பங்கள் தான் வரும். பிரபலாஷ்ட நாள் வரதை வந்து காலாண்டர்லலாம் குறிப்பிட மாட்டாங்க. அன்றைய தினம் சுப முகூர்த்தம்னு போட்டிருப்பாங்க. அன்னைக்கு நாளில் வந்து எவன் ஒருத்தன் கல்யாணம் பண்ணுறானோ அவன் வாழ்நாள் முழுவதும் அந்த கல்யாணத்தால் வந்து தாங்கோன்னா அவதிக்கு வந்து ஆளாகி டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலையெல்லாம் வந்து ஏற்படும். கூடா நாள் அப்படிங்கிறது வந்து அந்த நாளை வந்து நம்ம வந்து விலக்கி வைக்கணும். அந்த நாளில் வந்து எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது, பயணங்கள் செய்யக்கூடாது, ஆஃபீஸில் வந்து ஒரு கோப்பில் வந்து கையெழுத்திடக்கூடாது. எல்லா காரியத்தையுமே வந்து அன்றைய தினம் வந்து நம்ம வந்து விலக்கி வைக்கணும். தை மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமையும் கேட்டை நட்சத்திரம் வரக்கூடிய நாள் வந்து பிரபலாஷ்டக நாளாக வருது. அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா தை மாதம் 7ஆம் தேதி புதன்கிழமையும் அவிட்ட நட்சத்திரம் இணைந்து வரக்கூடிய பிரபலாஷ்டக நாள், அதாவது வந்து 21/1/2026 அன்றைக்கி பிரபலாஷ்டக நாள். அதற்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா தை மாதம் 10ஆம் தேதி 24/1/2026 சனிக்கிழமையும் ரேவதி நட்சத்திரமும் அன்றைய தினம் வந்து மதியம் வருது. சனிக்கிழமை அன்னைக்கு மதியானத்துக்கு மேலே எந்த ஒரு புதிய வேலைகளையும் வந்து தொடங்காதீங்க. அதற்கு அடுத்தது தை மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமையும் கேட்டை நட்சத்திரமும் வந்து இணைந்து வரக்கூடிய கடுமையான பிரபலாஷ்டனால் அன்றைய தினம் வந்து எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதீங்க. அன்றைய நாள் வந்து வளகாப்பு வைக்கிறது, திருமணம் செய்துக்கிறது, திருமணத்துக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்துறது, பத்திரிக்கை அடிக்க போகிறது, இல்லது வந்து ஏதாவது ஒரு ஊருக்கு வந்து செல்றேன்னு பிரயாணம் மேற்கொள்கிறது, கோயிலுக்கு சென்று சுயநலமாக வந்து எனக்கு கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும்னு பிரார்த்தனை செய்கிறது. அன்றைக்கி சுயநலமாக பிரார்த்தனை செய்தீங்கன்னா அந்த பிரார்த்தனை நிறைவேறி அதுவே நமக்கு யமனாக வந்து நிற்கும். குழந்தை பாக்கியம் வேணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிங்கன்னா நமக்கு பிறக்கிற குழந்தை வந்து வாழ்நாள் முழுவதும் நமக்கு தலைவலியாக மாறக்கூடிய அமைப்பு கிடைக்கும். அன்றைய தினம் வந்து எந்த ஒரு காரியங்களையும் செய்யாமல் இந்த எம்பெருமான் நாராயணனோட அந்த மந்திரங்களை வந்து உச்சாடனம் செய்துக்கிட்டு இருக்கிறது வந்து நமக்கெல்லாம் நல்லது. பொங்கல் அன்னைக்கு வந்து பிரபலாஷ்டக நாள் வரதுனால இந்த பதிவு வந்து அவசர பதிவாக வந்து தரோம். அதனால் பொங்கலுக்கு முன்னாடி நாள் பொங்கல் வைங்க, அல்லது பொங்கலுக்கு அடுத்த நாள் பொங்கல் வைக்கும் பொழுது நம்ம குடும்பத்தில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது. மிகவும் முக்கியமான இந்த பதிவை வந்து அனைவருக்கும் வந்து பகிருங்கள். மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு பதிவில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. நன்றி. ஓம்.